என்னன்னு பேசினாங்க. யானை போல நல்லன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது 3 சொற்கள் சொன்னாங்க. விடை என்ன அடுத்த நேயர் சொல்றாங்களான்றது பார்க்கலாம். Makkal வணக்கம்.
Makkal வணக்கம்.
சொல் விளையாட்டு யார் பேசுறீங்க?
கரூர் கள்ளப்பட்டியிலிருந்து சாய்தா பானு.
சாரபான், உங்களுக்கு விடை தெரியுதா?
கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது, தெரியலங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது, தெரியலன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது சொல்லலாம்ல. சரி, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது, தெரியல அப்படிங்கறதுல தெரியல அப்படின்னு முடிவெடுத்து அவங்க தொடர்பு துண்டிச்சிட்டாங்க. நாம அடுத்த நேரத்தை பேசுவோம். அவங்க ஏதாவது சொல்றாங்களா, அதாவது ஒன்றெண்டு சொற்கள் சொல்றாங்களா இல்ல விடை சொல்றாங்களா அப்படின்றத பார்ப்போம். Makkal வணக்கம். Makkal வணக்கம்.
ஹலோ Makkal வணக்கம் சார்.
சொல் விளையாட்டு யார் பேசுறீங்க?
குருபரன், நாகை மாவட்டம் குரு வேதாரண்யம்.
எங்க இருந்தீங்க? நீங்க விட என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இல்லைங்க மேடம், இன்னைக்கு தான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மேடம்.
14 முதல் முறை. சரி, 14 எழுத்துக்கள் தான் இருக்கு. நீங்க எழுதி வச்சிருந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம். எழுதி வச்சு கண்டுபிடிக்கிறதும் நீங்க வழக்கத்துல வச்சுக்கோங்க. அப்படியே கண்டுபிடிங்க, முடிஞ்சா பார்த்து அப்படியே கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா எழுதி வச்சு என்னென்ன சொற்கள் வருது, என்ன சொற்கள் வரும் அப்படிங்கறதையும் கண்டுபிடிக்கலாம். அடுத்தடுத்த முறை உங்க விடைகள் சரியாமே வாழ்த்துக்கள், நன்றி. இப்ப பேசின நேயர் முதல் முறையா தொடர்புக்கு வந்தாரு, விடை தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா பேச போற நேயர் யாரு, அவர் எங்க இருந்து பேசுறாரு, விடை சொல்றாருன்றதை நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். Makkal வணக்கம்.
Makkal வணக்கம்.
சொல் விளையாட்டு
செல்வநாயகம், பரதூர்.
நீங்க விடை சொல்றீங்களா?
நல்ல யானைங்கிறது தெரியுது. நான் ஒரு கருத்து சொல்றேன் மேடம், கொஞ்சம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது 2 3 ஆப்ஷன் வச்சிருக்கீங்க, 3 போட்டி வைக்கிறீங்க, 3 சுற்றுக்கள் வைக்கிறீங்க.
3 சுற்றுக்கள் சொல்றீங்க.
ரெண்டாவது சுற்றுல ஒரு 7 இதை தாண்டிட்டாங்க, ஒரு 5 இதை தாண்டிட்டாங்கன்னா மூணாவது சுற்றுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து 2 சுற்றா எடுத்துக்கலாம்ல.
அதாவது பரிசு இல்லாம அடுத்த சுற்றுக்கு போகலான்ற மாதிரி அப்படி சொல்றீங்க இல்லைங்களா? அப்படி சொல்ல முடியாது. நிறைய நேர்கள் பாத்தீங்கன்னா பரிசுக்காகவே, அதாவது புத்தகத்துக்காகவே தொடர்புக்கு வர நேர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. மூன்றாவது சுற்றுக்கு அப்படி போய் அவங்களால மூன்றாவது சுற்றுக்கும் விடை சொல்ல முடியாம போயிடலாம். அதுக்கு இரண்டாவது சுற்றுக்கு பரிசு கிடைக்கணும் இல்லைங்களா? அந்த ஆர்வத்துல 10 சொற்கள் சொல்றதுக்கான முயற்சியில அவங்க இறங்குவாங்க. அதனாலதான் அந்த மாதிரி இருக்கு. நீங்க சொல்றதையும் நாங்க கணக்குல எடுத்துக்கிறோம். தொடர்புக்கு வந்ததுக்கு, உங்களோட கருத்தை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, பங்கெடுத்துக்கோங்க. இப்ப பேசின நேயர் நல்ல யானை அப்படின்னு சொன்னாரு, கூடவே தன்னோட கருத்தையும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அடுத்த நேயர் யாரு, எங்க இருந்து பேசுறாருன்றதை பார்க்கலாம். Makkal வணக்கம்.
வணக்கம்க்கா.
சொல் விளையாட்டு யார் பேசுறீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் குப்ளாத்துல இருந்து உங்கள் அன்பு தம்பி முத்துராஜ்.
முத்துராஜ், விடை சொல்ல போறீங்களா?
சொல்ல போறேன்க்கா.
சொல்லுங்க.
இடுக்கண் நல்ல போதனையாளர்.
இடுக்கண் நல்ல போதனையாளர் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இடுக்கன்னா என்ன?
தெரியலக்கா.
இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காரு வள்ளுவர்? அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
என்னது? ஆமா,
அப்ப சிரிக்கணும்னு, எப்ப சிரிக்கணும்னு சொல்லுவோம் நம்ம?
சந்தோஷம் வரும்போது சிரிக்கணும்.
சந்தோஷம் வரும்போது எப்பவுமே சிரிப்போம். அதையே வள்ளுவர் சொல்ல மாட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா துன்பம் வரும்போதும் சிரிக்கணும்னு சொல்றாரு.
அப்படியாக்கா?
அப்ப இடுக்கன்னா துன்பம், சரியா?
சரிக்கா.
எல்லாரும் எல்லா இடத்துலயும் எல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்துல தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு இடுக்கணுக்கான பொருள் தெரிஞ்சுட்டு இருக்கீங்க, சரியா முத்துராஜ்?
சரிதான்.
சரி, இப்ப நம்ம இரண்டாவது சுற்று விளையாட போறோம், விளையாடுவோமா?
விளையாட.